குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்று நாம் பார்க்க போவது
சங்கடம் தீர்க்கும் கார்த்திகை மாத சங்கடஹர சதுர்த்தி தாந்த்ரீக பூஜை முறை. மகோதர சித்தர் அருளியது.
முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை
வழிபாடு செய்வதற்கு பல தினங்கள் இருந்தாலும் இந்த தினத்தில் விரதம் இருந்து நமது சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகப் பெருமானுக்கு பக்தியுடன் விரதம் இருந்து அவரை வேண்டிக் கொண்டால் அவர் நமக்கு அளவு கடந்த ஆனந்தத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் அள்ளி தருவார். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காம் நாள் சங்கடஹர சதுர்த்தி. சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல்.
துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடஹர சதுர்த்தி.
ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும். இந்த சதுர்த்தி திதியானது விநாயகப் பெருமானை வேண்டி விரதம் இருக்க உகந்த நாள் ஆகும். எண்ணியது யாவற்றையும் அளிக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அனைவரும் கடைப்பிடிக்க கூடிய எளிமையான விரதமாகும். இனி நாம் பார்க்க போவது மகோதர சித்தர் அருளிய சங்கடம் தீர்க்கும் கார்த்திகை மாத சங்கடஹர சதுர்த்தி தாந்த்ரீக பூஜை முறை. சங்கடஹர சதுர்த்தியின் விரதம் இருப்பதற்கு அன்றைய தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். பின்னர் 3 ஏலக்காய் எடுத்து கொண்டு உங்கள் வேண்டுதலை வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு தட்டில் அந்த ஏலக்காயை வைத்து விட்டு
இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். மந்திரம்:
ஓம் க்ளீம் வக்ரதுண்டாய நமஹ. நைவேத்தியமாக ஏலக்காய் பால் கலந்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். பின்னர் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பிறகு விநாயகரை 11 முறை சுற்றி வலம் வரவேண்டும். பிறகு அருகம்புல்லால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த சதுர்த்தி விரத தினத்தன்று உணவேதும் உண்ணாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. அது முடியாவிட்டால் பால், பழங்கள் மற்றும் பாசிப்பருப்பு கஞ்சி சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். கோவிலில் இருந்து வீட்டிற்கு வந்தவுடன் பச்சரிசியை ஊறவைத்து அது நன்கு ஊறிய பிறகு அதில் வெல்லம் மற்றும் வாழைப்பழத்துடன் சேர்த்து பிசைந்து பசு மாட்டிற்கு கொடுக்க வேண்டும். அன்றைய தினத்தில் விநாயகரையும் மற்றும் பசுவையும் வழிபாடு செய்வதன் மூலம் பலன்கள் கூடுதலாக நமக்கு கிடைக்கும்.
சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் பலன்கள். இவ்விரதத்தை கடைபிடிப்பதால் நோய்கள் குணமடைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் தொடர்ந்து பலவகை துன்பங்களுக்கு உள்ளாகிறவர்கள் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும். மிகச் சிறப்பான கல்வி அறிவு, புத்திக்கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம் என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும். சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சனியின் தாக்கம் குறையும். இந்த விரதம் இருப்போம், வாழ்வில் வளம் பெறுவோம்.
குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலில் இணைவோம், வாழ்வில் வளம் பெறுவோம்.
சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி பூஜை முறைகளையும் பரிகார முறைகளையும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.